ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து 10ஆம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருக்கோவலூர் பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம். பாருங்க, உங்களுக்கே புரியும். பாசுரம் எப்படி இருக்குது? கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கள் பொய்கை கோள் முதலை வாழ் கொண்டற்கு எள்கி அழுந்திய மாகளிற்றினுக்கு அன்று ஆழியேந்தி அந்தரமே வரத் தோன்றி அருள் செய்தானை. எழுந்தமலர் கருநீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பிச் செம்பொன் காட்ட செழுந்தடநீர் கமலம் தீவிகை போல் காட்டும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கள் பொய்கை கோள் முதலை வாழ் கொண்டற்கு எள்கி அழுந்திய மாகளிற்றினுக்கு அன்று ஆழியேந்தி அந்தரம் மேவரத் தோன்றி அருள் செய்தானை. எழுந்த மலர்க்கருநீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பிச் செம்பொன் காட்ட செடுந்தடநீர் கமலம் தீ விகை போல் காட்டும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. முதல்ல கஜேந்திர ஆழ்வானை காப்பாற்றிய அந்த பெருமான் திருக்கோவலூரில் பார்த்தேன். இதான் மெசேஜ். அது எப்படி இருக்கார் பாருங்க. கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கள் பொய்கை. அப்படி ஒரு பொய்கை, அதை சுற்றி அவ்வளவு சோலைகள் இருக்குது. அங்கே கிளைகள் மலர்கள் எல்லாம் நிறைந்திருக்கிற சோலை. அது ஒரு குழாமாக அந்த பொய்கையை சுற்றி இருக்கிறது. இதுதான் கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை. கொழுந்துன்னா கிளைகளை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. குழாம்னா ஒரு கூட்டமாக இருக்கிறது, அதான் அர்த்தம். கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை, அலறுனா மலர்ந்தது. கோள் முதலை வாழ் கொண்டற்கு எள்கி. கோள் முதலை கெடுதலை செய்யக்கூடிய ஒரு முதலை, அதனுடைய வாழ் வாழை போன்ற அந்த பற்களில் மாட்டிக்கொண்டதற்காக எள்கி வருந்தி அழுந்திய வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற களிற்றினுக்காக கஜேந்திரனுக்காக அன்று ஆழியேந்தி, அன்று ஒரு நாள் ஆழியேந்தி அந்தரமே வர தோன்றி அருள் செய்தானை.
அந்தரமேவரன்னா இந்த ஆகாசத்தையும் முழுசாக பிடிச்சிண்டு அவ்வளோ வேகமாக குருடாழ்வானில் வரார். அதான் அந்த வேகம்தான், வேகம், அவசரம். இந்த ஆதிமூலமே என்று அழைத்த இந்த கஜேந்திரனை காப்பாற்ற வேண்டிய ஒரு அவசரம் சுவாமிக்கு இருந்தது. அந்த அவசரத்துக்கு நமஸ்காரம் சொல்வார் பராசர பட்டர். அந்த வேகம் இருக்கு பாருங்க, காப்பாற்றணுங்கிற அந்த துடிப்பு இருக்கு பாருங்க, அதுக்கு அதுதான் அந்தரமே வர. அவ்வளோ வேகமாக ஆகாசமே இடைகழின்னா பின்னாடி போகிற மாதிரி அவ்வளோ ஸ்பீடாக வரார் சுவாமி. அதைத்தான் அப்படி சொல்ற, அந்தரமே வர வந்தரமே வர தோன்றி வந்து கீழே தோன்றி அருள் செய்தானை. இப்படி இருந்தவங்களால திருப்பி அந்த போர்ஷனை படிக்கலாம், விசேஷமாக எழுதியிருக்கார். கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை கோள் முதலை வாழ் எயிற்று கொண்டற்கு எள்கி அழுந்திய மாகளிற்றினுக்கு அன்று அழுங்கிய மாகளிற்றினுக்கு அன்று ஆழியேந்தி அந்தரமே வரத்தோன்றி அருள் செய்தானை. எழுந்த மலர்க்கரு நீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தட நீர் கமலம் தீவிகை போல் காட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு பொற்தட்டார் இருக்கார், அவரோட காரியசாலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சம் கறி இருக்கும் ஒரு ஓரத்தில், இந்த இடத்துல தங்கம் கல் முத்து இதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நெருப்பு இருக்கும், தீ இருக்கும். இந்த மூணு இல்லாமல் ஒரு தட்டாரால் வேலை செய்ய முடியாது. கரெக்டாக? இது இப்போ வந்து சொல்கிறார், இந்த திருக்கோவலூர் அப்படி ஒரு பொற்காரிகை போல், பொற்கார் வேலை செய்கிற இடம் மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கார். இதில் என்னென்ன சொல்கிறார் பாருங்க. எழுந்த மலர்கரு நீலம் இருந்தில் காட்ட, அங்கு முளைத்த கருநீலம் மலர் இருக்கு பாருங்க, அது இருந்தில் காட்டன்னா அது கரியை காட்டுகிறது. தட்டார் கடையில் இருக்கிற தடியை காட்டுகிறது. இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட, இந்த புன்னை மரங்கள்லாம் ஆரம்பத்தில் வெள்ளையாக இருக்கும், மொட்டாக இருக்கிற போது. அதுக்கப்புறம் செவந்த கலரில் அது வந்து தங்க கலர் ஆகிடும். அதனால் அது எப்படி இருக்குது, அந்த இரும்புன்னை முத்து அரும்பி செம்பொன் காட்ட. தட்டார் கடையில் இருக்க வேண்டிய இரண்டாவது விசேஷம் என்ன, தங்கமும் முத்தும் கற்களும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் வந்துருத்தீங்க.
என்ன இருக்கார்? எழுந்த மலர்க்கரு நீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட. இப்போ உங்களுக்கு தீ வேணும், நெருப்பு வேணும். செழுந்தட நீர் கமலம் தீவிகை போல் காட்டும். பக்கத்தில் இருக்கிற இந்த தண்ணீரில் இருக்கிற தாமரைகள்லாம் இருக்கு பாருங்க, அது தீவிகை போல் காட்டும், அது ஒரு தீயாக காட்டும். இப்படியாக இருக்கிறதா திருக்கோவலூர். ஒரு தட்டாருடைய காரியசாலை மாதிரி திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. திருப்பி அந்த ரெண்டு லைனை படிக்கிறேன் நான். எழுந்த மலர்க்கரு நீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தட நீர் கமலம் தீவிகை போல் காட்டும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. பாசுரம் முழுசாக படிக்கலாமா? கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கள் பொய்கை கோள் முதலை வாழ்கையிற்கு கொண்டற்கு எள்கி. கொழுந்தலரு மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை கோள் முதலை வாழ்கையிற்கு கொண்டற்கு எள்கி. அழுந்திய மாக்களிற்றினுக்கு அன்று அழியேந்தி அந்தரம் மேவரத் தோன்றி அருள் செய்தானை. எழுந்த மலர்க்கரு நீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தட நீர் கமலம் தீவிகை போல் காட்டும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.